அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா, உளுந்தை வச்சு நல்ல ஒரு Perfect ஆன எண்ணெயே குடிக்காத நல்லா புசு புசுன்னு ஒரு போண்டா தாங்க இன்றைக்கி வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம சேனல் Mumtaz Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இரநூறு கிராம் வெள்ளை உளுந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். நல்ல புசு புசுன்னு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதீங்க. இந்த மெத்தடில் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப தண்ணி ஊற்றி நான் வந்து ஒரு ஒன் ஹவர் ஃபஸ்ட்டு நான் வந்து ஊற வச்சுட்டு போகிறேங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து உளுந்தை ஊற வைக்க தேவையில்லை. நமக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் ஊறினா போதும். ஊறினதை திரும்ப எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன், ஃப்ரீசரில் வச்சுட்டு போகிறேங்க. ஃப்ரீசரில் வச்சு தான் இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்கேன். அதில் லைட்டாக அப்படியே அடியிலலாம் ஐஸ் கட்டி தங்கின மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம இந்த ஐஸ் கட்டியோடு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த உளுந்து நம்ம அரைக்கும் போது ஹீட் ஆகாது. நல்லா புசு புசுன்னு நல்லா உஃபி வருங்க பாருங்கள். அதோடய அப்படியே எடுத்து எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துற. தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே காட்டக்கூடாது பாருங்கள். ரெண்டு பல்ஸ் விட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி இருக்குது. அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக நான் வந்து தெளித்து விட்டுறேன். அதில் தண்ணி வந்து நீங்கள் அதிகமே காட்டிடாதீங்க பாருங்கள். இப்போ நல்லா ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு நல்லாவே பஃபி மாதிரி நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு உங்களுக்கு பஃப்னு இருக்குன்னு நீங்கள் கையால் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியுங்க. தண்ணியில் எடுத்து நீங்கள் போட்டு பாருங்களேன், அப்படியே பஃப்னு அப்படியே மேலேயே மிதந்து வரும். நம்ம மாவு அரைச்சது ஒரு கன்சிஸ்டன்சி இதுதாங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு மாவு நல்லா அரைச்சி வந்திருக்குன்றதை நமக்கு தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். எல்லாத்தையும் திரும்ப ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இப்போ அதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேங்க. நீங்கள் அரிசி மாவு நிறைய சேர்த்துற வேண்டாம். நம்ம ஒரு கிறிஸ்பியாக வரதுக்கோசரம் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லாட்டா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சு கூட இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு கப்பு சின்ன வெங்காயம் நான் வந்து அரிஞ்சு போட்டிருக்கேங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் மல்லியில் கொஞ்சமாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கொத்து இருக்குங்க. கருவேப்பிலை அப்படியே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துருக்கேங்க உருவி. ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக ஒரு உப்பு போட்டிருக்கேன் நான். போட்டு உப்பு நீங்கள் எப்பயுமே இந்த போண்டாக்கெல்லாம் அதிகமாக உப்பு சேர்த்துறாதீங்க, உங்களுக்கு சாப்பிட முடியாது. கையாலேயே நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் கட்டி போடுறத விட ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காது, நல்லா சாஃப்டாக வரும் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளால் மிக்ஸ் பண்ண முடியுமோ ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி கைவிடாது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். அதே மாதிரி கண்டிப்பாக சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லா உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. இதுக்கு ஒரு காம்பினேஷனாக சூப்பரான ஒரு தேங்காய் சட்னி செய்ய போகிறேங்க. ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டா இஞ்சி, ஒரு நாலு பூண்டு பல், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு ரெண்டு பல்ஸ் விட்டு நை லைட்டாக குறை குறைன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொட்டுக்கடலை ஒரு கப்பு போட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சிட போகிறேங்க. இந்த போண்டாக்கு இந்த சட்னிக்கு சொல்லவே தேவையில்லைங்க, அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு.
தண்ணி ஊற்றி நம்ம ரொம்பவும் குறை குறைன்னு இல்லாத நைஸாகவும் இல்லாத நல்லா திட்டமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. கொஞ்சம் திக்காக இருந்தால் தாங்க இந்த போண்டாக்கு நம்ம வந்து தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் அருமையாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலை அப்படியே விருவி போட்டுட்டு கடுகு பருப்பு கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிருக்கேன். அவ்வளவுதாங்க, நான் போண்டாக்கு தேவையான சட்னி சூப்பராக ரெடி பண்ணிட்டேன், தேங்காய் சட்னி. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு வானல் ஸ்டவ்வில் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு பேட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து போண்டா மாதிரி போட்டுக்கிறேங்க. திட்டமாக கொஞ்சமாக கையால் எடுத்து எடுத்து அப்படியே போட்டுக்க வேண்டியதாக. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ஃப்ளேமை ஹையில் வச்சிடாதீங்க கண்டிப்பாலும். பாருங்கள், ஆப்போசிட் சைடும் திருப்பி போட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதாங்க. நம்ம வேகும் போதே தெரியுது பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு பஃபி ஆகுதுன்னு. கொஞ்சம் கூட கண்டிப்பாலும் எண்ணெயே குடிக்கலைங்க. நான் சொன்ன மெத்தடில் இந்த மாதிரி உளுந்து ஊற வச்சு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம எடுக்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு இந்த சட்னிக்கும் போண்டாக்கும். இருக்கிற பேட்ச் எல்லாத்தையும் போட்டு ஒன்று ஒன்றா நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேங்க. ஒரு ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாலும் இல்லை நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், கையில் எடுக்கும்போதே அவ்வளோ தூரம் லேசாகவும் பஃபியாகவும் இருக்குது. இந்த சட்னியும் தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சான்ஸே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரம் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.